எப்படி யானையை கண்டுபிடிக்கிறதுன்னு அப்பா கிட்டயே மகன் கேட்கிறேன். அந்த காட்சியெல்லாம் போய் முத தியேட்டர்ல பாருங்கடா. மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா அப்படின்ற மாதிரி எம்ஐல சூப்பரா கேப்டன் வந்து நடிச்சு கொடுத்துட்டாரு. இதுல நாலு பேர் நடிச்சாங்க. ஒண்ணு யானை, இன்னொன்னு கஸ்தூரி ராஜா ஐயா, இன்னொன்னு என் சண்முக பாண்டியன், அதுக்கப்புறம் என் தாய் மாமன் captain. Okay, super fight.
அக்கா, படத்துல ஃபைட்டு சாங்ஸ்ல எப்படி?
மூணு ஃபைட்டுமே சூப்பர் ஃபைட்டு, மூணு சாங்குமே சூப்பர் சாங்கு. எங்க இளையராஜா அப்பா வந்து எந்த குறையும் வைக்கல. ஓகேங்களா? ஒரு யானையை தேடி போறாங்க, யானையை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, அந்த யானையை காப்பாத்துறாங்க. ஒரு யானை மேல கூட இவ்வளோ பாசம் வச்சு இப்படிலாம் ஒரு நிகழ்வு நடக்குதான்றதை எடுத்து காட்டியிருக்காங்க. கண்டிப்பா இந்த படத்தை பார்க்கலாம். எந்த லேகும் கிடையாது, எந்த சோடையும் கிடையாது. அந்த அன்பு டைரக்டருக்கு நாங்க தமிழ்நாட்டு சார்பா, கேப்டனின் சார்பா அன்பை அள்ளி அள்ளி தரோம். இசை இசைஞானி இளையராஜா அப்பாவுக்கு இந்த இதயம் முழுவதும் சுகந்தி நன்றி வணக்கத்தை சொல்றேன். அந்த மாதிரி எல்லாமே சூப்பரா இருக்கு. மூணு ஃபைட்டு, மூணு சாங்கு, வந்து ஒரு யானை, ஒரு கஸ்தூரி ராஜா சாரு, அதுக்கப்புறம் நம்ம சண்முக பாண்டியன், அதுக்கப்புறம் நம்ம கேப்டன் எம்ஐல வந்து டீம் ஒர்க்குன்னு வந்து உக்காந்துருக்காரு பாரு. அதான் ஏஐல வந்து என் பையனை அதுக்கு தான்டா படிக்க வச்சுட்டு இருக்கேன். ஆமா, ஏன்னா அடுத்து அடுத்து அவரு நானும் காம்பினேஷன் போட்டு போட்டு போட்டோ எடுக்கிறதுக்காக என் பிள்ளைய எம்ஐ தான், அதான் எம் எம்ஐ தான் படிக்க வைக்கிறேன், ஏஐ தான் படிக்க வைக்கிறேன். ஓகேவா? அது மாதிரி படம் அருமை அருமை அருமை. தமிழ்நாட்டோட தமிழ் தான் கோட் கோட்ல எங்க கேப்டன் ஒரு சீனுக்கு தான்டா வராரு. இதுல நடுவுல வந்து பையனுக்கே துணை சீனா வராருடா. துணை சீனா எப்படி யானையை கண்டுபிடிக்கிறதுன்னு அப்பா கிட்டயே மகன் கேட்கிறேன். அந்த காட்சியெல்லாம் போய் முத தியேட்டர்ல பாருங்கடா. ரிவ்யூ மட்டும் பண்ணாதீங்கடா. ரிவ்யூ பண்ணா எப்படா உங்களுக்கு நூறு டாலர் சேர்ந்து பணம் வர்றது? அதையும் பார்த்து தொலைஞ்சிட்டேன்டா. அதுக்கு முன்னாடி உணர்வு பூர்வமா படத்தை பாருங்கடா. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு தமிழனும் தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடான்ற மாதிரி இந்த தமிழனை வாழ வைங்கடா. இந்த தமிழ ஒரு மக்களை வந்து மகிழ்விக்கிற வேலைக்கு சண்முக பாண்டியனையும் சோறு போடுற வேலைக்கு விஜய பிரபாகரனையும் கொடுத்துட்டு போயிருக்காடா. ரெண்டு கேப்டனை வாழ வச்சாலே நம்ம கேப்டனோட ஆத்மா சாந்தி அடையும்டா, சாந்தி அடையும்டா, படம் வெற்றி அடையும்டா, கண்டிப்பா வெற்றி அடையும்டா. நன்றி.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்க சார், என்ன படம் பார்த்தீங்க? தம்பி நம்ம மைக் கொஞ்சம் லோவா.
படம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்துக்கிறீங்க ப்ரோ.
ஆ ஆ
படம் படைத்தலைவன் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்டேஷன் பண்ணல.
ஆ
போன வருஷத்தோட கொஞ்சம் அதிருப்தியில் வந்து வந்தது.
ஆ
படம் எப்படி இருக்குன்னு பார்க்க வந்தால் ஓப்பன் பண்ணவனையே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃப்ரேம்லேயே விஜயகாந்த் சாருடைய சின்ன கிளிப்பிங் போடுறாங்க. அப்பயே மூட் ஆஃப், என்னடா அப்படின்னு ஆகும்போது பார்த்தீங்கன்னா படம் ஓப்பன் ஆகுது. ஒரு அருமையான இளையராஜா சாங் சார் போட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. அங்கே வந்து நம்ம சண்முக பாண்டி நடிக்கிறாப்புல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கதோட படத்தோட கதை என்னன்னு சொன்னோம்னா, புள்ள மாதிரி ஒரு யானையை வளர்க்குறாங்க.
ஓகே, இலை இல்லை கொலை இல்லை, போங்க.
அந்த யானை வந்து புள்ள தான், அது யானை கிடையாது. அந்த மாதிரி வளர்க்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த யானையை வந்து கடத்திட்டு போயிடுறாங்க. எங்கே போச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஆயிரம் கிலோமீட்டர் வரை தேடுறாங்க. தேடி கண்டுபிடிச்சாங்க. அந்த யானை யார் கடத்தினா எது கடத்தினாங்கிறத ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருக்காங்க படத்தில். சரி ஓகே, இந்த கதையில் இவங்க என்னடா பண்ண முடியும், ஏற்கனவே நான் கும்கிலாம் பார்த்துட்டோமே, அதை விட பெட்டராக ஒரு யானை படம் கொண்டு வர முடியுமான்னு பார்த்தா சரியான ட்ரை பண்ணியிருக்காங்க. படம் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் பொறுத்தவரை கொஞ்சம் ஸ்லோ தான். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து படம் சரியான விறுவிறுப்பு. கேப்டன் சார் காமிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா படம் அங்கேருந்து பறக்குது. படம் சூப்பராக போய் எண்டிங் முடிச்சாங்க. ஓஹா ஆகார்லாம் சொல்ல முடியாது படத்தை. ஆனால் ஒரு நல்ல ஒரு ப்ளசண்டான ஒரு அமைதியான படம். நம்ம விஜய் சண்முக பாண்டியனை பற்றி சொல்லி ஆகணும். காமன் கம்போஸ்டாக எந்த இடத்துல சிரிக்கணும், எந்த இடத்துல அழணும், எந்த இடத்துல கோவப்படணுதை காம்பேக்டாக பண்ணியிருக்காப்புலன்னு நம்ம சொல்ல முடியும். படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா C C C captain cine creation போடும்போது ஒரு அருமையான ப்ரொடியூசரு எத்தனை வருஷம் ஆச்சு இவங்களோட படம்லாம் பார்த்துன்னு சொல்கிற ஒரு மனசாட்சியை வந்து இருந்தபோது ஒரு ப்ரொடியூசர் வந்து என்னென்ன பண்ணணுமோ அதை தெளிவாக பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியும். உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா லப்பர் பந்தில் யூஸ் பண்ண பாட்டாலும் சரி, எல்லா படத்துலையும் விஜயகாந்த் சாங்கை யூஸ் பண்ணதுக்கு ஒரு ரைட்ஸ் கூட வாங்கலை. ஆனால் அவங்க பெருமிதமாக வந்து நம்ம மேடம் என்ன சொன்னாங்கன்னா, எங்கள் படத்தை வந்து எங்கள் பாட்டை வந்து நீங்கள் யார் வேணாலும் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. ஆனால் அதே அவர் மகன் படத்தில் வந்து அந்த ரமணா சீனை வந்து ரீக்ரியேஷன் பண்ணி அதில் வந்து விஜயகாந்த் சார் வர்றாரு, பொட்டு வச்ச தங்கடமும் வருது. ஆனால் பார்த்துக்குங்க, ஒரு பெரிய மனுஷன் ஃபேமிலி வந்து பார்த்துக்குங்க, எண்ட் டைட்டில் கார்டில் போடுறாங்க, ஏஆர் முருகதாஸுக்கு thanks card போடுறாங்க. பாருங்க, ஒரு இளையராஜா சாங்கை வந்து நீங்க யூஸ் பண்றீங்க, நீ யூஸ் பண்ற தப்பு இல்லை. ஒரு thank card போடுறீங்களா, ஒரு பெர்மிஷன் தான் வாங்க மாட்டீங்க. ஆனா அப்படிலாம் பண்ணவங்க இவங்க படத்துக்கு யாருக்கிட்டையும் கேட்க வேண்டிய தேவையே இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் சாருக்கு thank card போட்டாங்கல்ல, அங்க பார்த்தீங்கன்னா அவங்களோட லெகசி தெரியுது. பெரிய மனுஷன் பெரிய மனுஷன் தான், பெரிய மனுஷன் ஃபேமிலி பெரிய மனுஷன் ஃபேமிலி. ஓகே, அவருடைய இதெல்லாம் இந்த திரை திரை மனுஷத்துக்குள்ள கொண்டு வர விரும்பல. விஜயகாந்த் சாரோட பெருமையெல்லாம் பேச விரும்பல. படம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தா உண்மையிலே சொல்றேன், நான் கூட நினைச்சேன் ஒரு லவ் சீனை வச்சிருந்தா டூ கே கிட்ஸ்லாம் பார்ப்பாங்களே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அதெல்லாம் உடச்சி தூர போட்டு இதான் என் கதை, இதைத்தான் நான் பண்ண போறேன், இதில் தான் பண்ண போறேன்றதை பண்ணியிருக்காங்க பாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், ப்ளசண்டாக ஒரு அமைதியான ஒரு அருமையான படத்தை பார்த்த திருப்தி எனக்கு வெளியே வந்துச்சு. படத்தோட மியூசிக்கை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். கடந்த பத்து வருஷத்தில் இளையராஜா சார் பண்ணாத பேக்ரவுண்ட் ஸ்கோரை அருமையாக பண்ணியிருக்கான்னு சொல்ல முடியும். ஒரு ம அனிருத் எப்படி போடுவாப்லையோ அந்த அளவுக்கு போட்டிருக்காப்லோ. ஒரு காஞ்சனா டச் அது இதில் இருந்தாலுமே அது கதையோட பிரச்சனை. ஆனால் அந்த கதைக்கு வந்து மியூசிக் போட்டிருக்காங்க. கேப்டன் பிரபாகரனில் எவ்வளவு நம்ம கூலஸ்ட்டாக ஒரு ரம்மியமான ஒரு மியூசிக் பார்த்தோமோ அதே இளமை மாறாமல் இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்காரு இளையராஜா சார். உண்மையில அவருக்கு பெரிய சல்யூட் பண்ணணும். விடுதலை விடுதலை டூவெல்லாம் தாண்டி இந்த படத்தில் பண்ணியிருக்காப்புல. அதுக்கான விடுதலை டூ நான் குறை சொல்லலை, அது வந்து ஒரு ரா மெட்டீரியல். ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கமர்ஷியல் எலமெண்ட்லாம் சேர்க்குறாங்க. அதுக்கும் பார்த்தீங்கன்னா அருமையான மியூசிக் போட்டிருக்காரு. மொத்தத்தில் இந்த படம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒர்த் வாட்சிங்.
நிறைய பேர் சொல்றாங்க கும்கி டூ பார்த்த மாதிரி இருக்குனாங்க. உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு உண்மையிலே சொல்கிறேன், கும்கியில் பண்ணாத அட்டகாசமே இல்லை. நம்ம சார் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பண்ணியிருப்பாப்புல பிரபு, இது பிரபு சாலமன் சார்.
அதை விட யாரையும் அந்த யானையை வச்சு பண்ண முடியும்? இனிமேல் யானை சப்ஜெக்ட் எவன் தொட்டாலும் ஃபெயிலியர் தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அதே யானையை இன்னொருத்தர் தொட்டு நம்மளை வந்து பாஸ் பண்ண வச்சிருக்காப்புல. ஒரு கட்டத்தில் வந்து யானையை பிரிஞ்சு விட்டு அந்த யானையை பார்க்கும்போது சண்முக பாண்டியன் போய் அந்த யானையை கிஸ் பண்ணுவாப்புல, நம்ம கண்ணில் தண்ணி வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு கனெக்டிவிட்டி ஆயிருக்குல்ல அந்த சீனு. அப்போ வந்து கும்கி நான் வந்து கும்கி வந்து அது வேற லெவலு. இது வந்து அதுக்கு பக்கத்துல கூட போகாட்டினா கூட சில சில சீன்ல வந்து கனெக்ட் ஆயிருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
க கடைசியாக பார்த்தீங்கன்னா கோட் படத்தில் வந்து கேப்டன் ஏஐல காட்டிருப்பாங்க. அது நிறைய பேர் சொன்னாங்க கேப்டனை கேவலப்படுத்திட்டாங்க அப்படின்னாங்க. இந்த படத்தில் கேப்டனை காட்டும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அவங்க இங்க என்ன தப்பு பண்ணிட்டாங்கன்னா, அகல் விளக்கு என்ன, அப்புறம் இன்னொரு படம் நினைவே
ஒரு சங்கீதம், நினைவே ஒரு சங்கீதம்.
இல்ல, நினைவு சங்கீதம் கூட இல்ல, அது அந்த பழைய படத்துடைய கேப்டனை வந்து அவங்க ரீக்ரியேஷன் பண்ணி ஏஐ பண்ணியிருந்தாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இங்க உள்ள டூ கே கிட்ஸ்லாம் யாரா இவர் விஜயகாந்த், ஏன்னா அவங்களாம் பார்த்துருக்க மாட்டாங்க. நாம பார்த்துருப்போம், அகல விளக்குலையும் பார்த்துருப்போம், நிறைய சட்டமென்கையெல்லாம் பார்த்துருப்போம். அந்த விஜயகாந்தை ரீக்ரியேஷன் பண்ணி ஏஐ பண்ணிட்டாங்க. அது பண்ணாம கேப்டன் பிரபாகரனுக்கு பின்னாடி உள்ள விஜயகாந்தை பண்ணியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு கரெக்டாக இருந்திருக்கும். அது பண்ணாம விட்டாங்க. சார் பாஸ்ட் is past, நம்ம அந்த படத்தை சொல்ல வேணாம். ஆனால் இந்த படத்தில் ரமணால வர்ற சீனை வந்து சொல்லியிருப்பாங்க, உங்களை காப்பாற்றணும்னா ப்ரொஃபஸர் ரமணா தான் வரணும்னு சொல்லும் போது நம்மள எப்படி கூஸ் பம்ப் எகிருது. அந்த போர்டு தாங்க காமிப்பாங்க, ரமணா ப்ரொஃபஸர்னு சொல்லிட்டு. அப்படியே ஒரு மாதிரியா மைல்டாக உள்ளுக்குள்ள வேலை செய்யுது நம்மளுக்கு.
கேப்டன் ஃபைட்டுக்குன்னு சொல்லி அகில உலகத்திலே ரசிகர் மன்றம் இருந்துச்சு, ரசிகர்கள் இருந்தாங்க, நிறைய பேர் அவர் ஃபைட்டை தனியாக ரசிப்பாங்க. அப்படி இருக்கும்போது கேப்டனுடைய மகன் ஃபைட் பண்ணியிருக்காரு. அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி ஒரு ஃபீல் வந்துச்சு?
உங்களுக்கு ரொம்ப கோடான கோடி நன்றிகள் தலைவரே, என்னை மற மறந்து போனதை ஞாபகப்படுத்துறீங்க. சான்ஸே இல்லைங்க. இவருக்கு வந்து நடிப்பை காட்டிலும் சூப்பராக வர்றது ஃபைட்ஸ் தான் நான் சொல்ல முடியும். உண்மையிலே ரெண்டு ஃபைட்ஸ் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட்டு, செகண்ட் ஹாஃப்ல ஒரு ஃபைட்டு. நம்மளை கூஸ் பம்பாயிரும். என்ன பண்ணணுமோ அதை ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காப்புல. அவர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரிவர்ஸ் ஷாட் அடிக்கிறதுல அவர் மன்னன் தெரியும். ஆனால் இவர் ஸ்ட்ரைட்டாகவே மூஞ்சி ஏத்துறாப்புல காலு, ஏன்னா ஆள் ஹைட்டில் உங்களுக்கு அதை கரெக்டாக பண்ணியிருக்காப்புல. சாரி, எந்த ஆக்ஷன் டேரக்டர்னு எனக்கு தெரியல. உண்மையில அவர் பெரிய பாராட்டணும். ஏன்னா இந்த சின்ன பையனுக்கு இது போதும்டா, கட்டி உருளுங்கடா அப்படி இப்படின்னு சொல்லி மெனக்கடாம ஒரு ஓரத்தில் உட்காராம கரெக்டாக பண்ணியிருக்காப்புல. ரெண்டு ஃபைட்டும் தாறுமாறா இருக்கு. ஆனால் கேப்டனுக்கு கேப்டனை வந்து நினைவுபடுத்தலை. ஏன்னா அவருடைய ஷார்ட்ஸே இதுல கிடையாது, அவருடைய இதே கிடையாது. ஆனா இவன் இவனோட யூனிக் ஸ்டைலில் பண்ணியிருக்காப்புல, நின்றுட்டாப்லங்க.
நிறைய பேர் சொல்றாங்க கேப்டனுடைய பையன் நல்லா நடிக்கிறாப்புல, ஆனா இயக்குனர் வந்து கோட்டை விட்டாப்புலன்னு சொல்றாங்க. உங்களுடைய பார்வைக்கு எப்படி இருந்துச்சு?
இல்ல இந்த படத்துக்கு என்ன தேவையோ இதுக்கு ரொம்ப மெனக்கிட்டு இருக்காரு. பட்ஜெட்லாம் ஒண்ணு இருக்கு இல்லையா, ஸோ அதையும் மீறி இந்த படத்தை அவர் ஜெயிக்க வச்ச அன்பு சாரை வந்து நம்ம பாராட்டணும்.
ம்.
அவர் பார்த்தது கிடையாது, உண்மையில அவர் பாராட்டணும். ஒரு டேரக்டர் தான் எல்லா கிரெடிபிலிட்டியும் போகும். நீங்க என்னதான் பயங்கரமா நடிச்சாங்க போன வாரம், என்ன பண்ணீங்க அப்படிலாம் இருக்கு இல்லையா விஷயங்களே. அதனால வந்து நடிச்சதை கோட்டை விட்டாருன்னு நம்ம சொல்ல முடியாது. படத்துக்கு பட்ஜெட் எல்லாமே என்னை பொறுத்தவரை my point of view வந்து நான் ரொம்ப திருப்தியாக இருக்கேன். இந்த படம் ஹாப்பியாக இருக்கேன்.